இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
ஜம்மு காஷ்மீரில் ஒரு பெரிய மத மற்றும் அரசியல் சர்ச்சை வெடித்துள்ளது. ஸ்ரீநகரில் உள்ள புகழ்பெற்ற ஹஸ்ரத்பல் தர்காவின் புதுப்பித்தலுக்குப் பிறகு அங்கு நிறுவப்பட்ட ஒரு கல்வெட்டில் அசோக சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. இதற்கு உள்ளூர் மக்களும் அரசியல் தலைவர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இஸ்லாமிய கொள்கையான தவ்ஹீத், கடவுளின் ஒருமைப்படி வழிபாட்டு தலங்களுக்குள் எந்த சிலையையும் அல்லது சின்னத்தையும் வைப்பது கூடாது என்று அவர்கள் தெரிவித்தனர். இதன் விளைவாக செப்டம்பர் 5, 2025 அன்று வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்குப் பிறகு ஒரு குழுவினர் கோபமடைந்து அந்த கல்வெட்டின் மீது கற்களை எறிந்து தேசிய சின்னத்தை சேதப்படுத்தி அகற்றிவிட்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் வக்ஃப் வாரியத்தின் தலைவரான டாக்டர் Darakshan Andrabi இந்த செயலை ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று கண்டனம் செய்தார். மேலும் தேசிய மாநாட்டு கட்சியை நேஷனல் கான்ஃபரன்ஸ் வன்முறையை தூண்டியதாக குற்றம் சாட்டினார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் மீது பதிவு செய்து பொது பாதுகாப்புச் சட்டத்தின் PSA கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை இயக்குநருக்கும் DGP மற்றும் இன்ஸ்பெக்டர் ஜெனரலுக்கும் IGP அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மறுபுறம் தேசிய மாநாட்டுக் கட்சியின் தலைமை செய்தித் தொடர்பாளர் Tanvir Sadiq மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அகா சையத் ருஹுல்லா மெஹ்தி ஆகியோர் இந்த சம்பவத்திற்கு வக்ஃப் வாரியத்தின் ஆணவம்தான் காரணம் என்றும் இது மத உணர்வுகளை புண்படுத்தும் ஒரு முயற்சி என்றும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை காஷ்மீரின் மத, தேசிய சின்னங்கள் மற்றும் அரசியல் பதட்டங்களுக்கு இடையிலான நுட்பமான உறவை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து போலீசார் தற்போது விசாரித்து வருகின்றனர்.
అందరికీ నమస్కారం. ఏ రోజు Breaking News కి స్వాగతం. చూస్తున్నందుకు ధన్యవాదాలు.